Hello friends, back to our channel. இந்த எபிசோடில் என்ன பார்த்துட்டு இருப்பீங்கன்னா, டீட்டெயிலாக ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பேன். Dhanushkodi சி, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் டெம்பிள், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் கடல், அதாவது நோ வேவ், அதாவது அலைய வராதது, இந்த மாதிரி Dhanushkodi பீச். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு, 24 கிணறு, அது நம்ம அதுக்கப்புறம் ஹிடன் ஸ்பாட்டு, அதாவது அந்த குளிக்கலாம் நம்ம அந்த மாதிரி. அதாவது இது வந்து Dhanushkodi லாஸ்ட் அர்ச்சனாமலை. இது பார்த்தீங்கன்னா குளிக்கலாம் ஹிடன் ஸ்பாட்டுன்னு சொன்னது இந்தியா தான். இதெல்லாம் இங்கிலீஷ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக டீட்டெயிலாக இப்போ வரும். இப்போ பாருங்க, தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இது இங்கிலீஷ் வீடியோ, இந்த விழாவில் இருக்குது. Hello friends, welcome to Fun City Tips City. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ராமேஸ்வரம் விளாடு 2024 தான்.
ரைட்டு ரைட்டு.
அதாவது இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 25/5/2024 தான் தைஸ் போயிருக்கோம். அதான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கு இன்னிட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணதும் இன்னைக்கு தான்.
ம். இது
இது அந்த சைடு அது பாம்பன் ட்ரெயின் பாலம்.
ம். நல்லா இருக்கு.
நேர்ல பார்த்தா
ஆமா. அந்த இதுல போறாங்க பாரு. அந்த மீன் புடிக்க போவாங்க.
இல்ல போட்டு உழுத்துப்பா, போட்டு உழுத்து.
அ இது இதுல தான் சாமி மீன் புடிக்க போவாங்க.
ஆனா போட்டு உழுத்து மேல போய் கேட்டு பாரு.
ம். ஆமா, ஆமா. ஆமாமா.
இப்போ கைஸ் நம்ம பாம்பன் பிரிட்ஜை ரீச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பாம்பன் பிரிட்ஜில் தான் இருக்கோம்.
ஆ.
இப்போ அந்த பாம்பன் ரயிலு, அதாவது இந்த ட்ரெயின் இப்படி போகுது வந்து இப்படி மூடி இருக்கும்.
இந்த இதுல தான்
அதாவது கப்பல் ஏதாவது பெரிய கப்பல் வந்துச்சுன்னா தானே அந்த இது தூற்றும் அந்த மாதிரி. அதாவது பாம்பன் பிரிட்ஜு. ஆனால் இந்த வந்து ஃபுல் சிட்டி வியூவும் தெரியுது. ஆனால் அப்படியே கடல் அழகாக இருக்குது. இந்த இப்போ நியூ பாம்பன் பிரிட்ஜு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைமில் இன்னொரு பாம்பன் பிரிட்ஜ் இருக்குது. ஏன்னா இது இந்த பாம்பன் பிரிட்ஜில் ஆபத்து அப்படின்னு அன்னைக்கு அலாட் விட்டு லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ட்ரெயின் போகிறது இல்லை. அதனால் நியூ பாம்பன் பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ட் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. பாதி வேலை முடிஞ்சிச்சு, இன்னும் மீதி வேலை தான் இருக்குது. அநேகமாக அடுத்த வருஷத்துக்குள்ளே ஓப்பன் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். அந்த டோட்டல் வியூ இதுதான். ஃபுல்லாக அழகாக இருக்குது. இந்த சைடு இந்த அதாவது நான் நின்றுட்டு இருக்கிறது பாம்பன் பிரிட்ஜோட ரோடு. இது வந்து பாம்பன் பிரிட்ஜ், அதாவது ரயிலு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், இந்த பிரிட்ஜு வந்து ரொம்ப லாங்கஸ்ட் பிரிட்ஜு, அதாவது செகண்ட் லார்ஜஸ்ட் பிரிட்ஜு.
சத்தி இப்படி திரும்ப. இங்க வா. இங்க வா சத்தி. அப்படி நில்லு.
அதாவது ரெண்டாவது இடத்துல ரொம்ப லார்ஜஸ்டான பிரிட்ஜு இதுதான். அதாவது நல்லா லென்த் இருக்குது. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நிற்க விடுவது சரியான காற்று இது அடிக்குது கைஸ்.
இங்க நில்லுங்க, நான் எடுக்கிறேன். இங்க நில்லுங்க.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா கடல்னு நினைக்கிறீங்கன்னா அலையே வராது.
அங்க அங்க போய் நில்லுங்க அந்த இதுல.
அதாவது Dhanushkodi என்ற இது இடத்துல மட்டும்தான் அலை வரும். இந்த ராமேஸ்வரத்தில் அலையே வராதுன்னு சொன்னாங்க. கரெக்டாக நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ராமேஸ்வரத்தில் இப்போ பண்ண இது பெரிய ஃபுல் ஏரியாவும் இருக்குது.
இல்ல, போடா.
ஆனால் அந்த கடல் அந்த அலையே காணோம், அந்த அலை வரதே இல்லை.
எங்க அப்பா கூட போய் நான்
சரி வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் போகிற வழியில் இங்கே ஒரு டெம்பிள் இருக்கு பாருங்க கைஸ். சிவ சிவா அப்படின்னு போட்டு இருக்குது, செம்மையாக இருக்குது. போன இந்தெல்லாம் இந்த ஒரு வியூ பாயிண்ட்டே வேறு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ராமேஸ்வரம் டெம்பிளில் எடுக்க முடியல கைஸ், ஏன்னா செல் அலோடு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ Dhanushkodi பீச்சை ரீச் ஆயிடுச்சு கைஸ்.
உட்காரு உட்காரு. சரி உட்காரு.
இப்போ நம்ம ராமேஸ்வரம் பிரிட்ஜை பார்த்தோம்.
எங்க நீங்க போய் பாருங்க.
அதுக்கப்புறம் டெம்பிள் எல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். அடுத்தே ரொம்ப நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த பாருங்க இந்த கடல், இது வந்து Dhanushkodi. எல்லாம் நிறைய கூட்டம் இருந்துச்சு. அந்த எட்ஜில் போய் நிற்க முடியல, அந்த அளவு அலை வீசிட்டே இருந்துச்சு. இந்த நிறையா ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட வந்து எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துருந்தாங்க. லாஸ்ட்டு தான் அர்ச்சனா முன்ன வியூ பாயிண்ட் இருந்துச்சு கைஸ். அதான் லாஸ்ட்டு, அதாவது the end, அதாவது Bay of Bengal, Indian Ocean, Arabian Sea, அதாவது அந்த மூணு சீட்டும் நடுவில் இருக்கிற ஒரு இடம் தான் இந்த Dhanushkodi. இந்த சைடும் சீ, அந்த சைடும் சீ தான், முன்னாலேயும் சீ, எல்லாம் சுற்றியும் சீ தான். அதுக்கப்புறம் என்ன இந்த ரோடு மட்டும் சீ இல்லை. நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு, மாங்காய், பைனாப்பிள் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு.
ஆ சத்தி எங்கப்பா?
அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டாக அலை வரும். ஆனால் நம்ம ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக அலை வந்துருக்காது. பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம் எங்கப்பா?
இந்த செமையாக இருக்கு. ஆனால் மெயின் இன்னொரு பீச் இருந்தால் சூப்பராக இருக்கும். நான் அப்புறம் காட்டுறேன். அந்த தண்ணி எப்படி இருக்குன்னா கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. அதாவது செல்லில் பார்த்தீங்கன்னா சரியாக தெரியல, அதாவது ஒரு மாதிரி தான் தெரியல. நேரில் போய் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. அதுவும் மற்ற டைம் எப்படின்னு தெரியல, நான் போகுது கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு. அந்த சுற்றி அந்த கடலில் போனாதான் தெரியும் அதோட அழகு எப்படின்னு. இந்த ஒரு நாள் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டோம். அதாவது இது வந்து 2 நாள் ட்ரிப்பு. ஒரு நாளில் வந்து இது ராமேஸ்வரம் ரீச் பண்ணுறது, ரெண்டாவது நாளில் வந்து Dhanushkodi ரீச் பண்ணுறது தான் ஒரு பிளான் போட்டிருந்தோம். அது கரெக்டாக அந்த பிளான் படி ரீச் ஆகிட்டோம். வீடியோ கொஞ்சம் தலைகீழாக தான் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கினேன்.
ஏன்னா ஷூட் பண்ணது அப்படி. ஏன்னா அந்த சைடு லைட்டாக ஷூட் பண்ணால் மெயினாக இன்னும் செம அந்த போய் நீ குளிக்கலாம். அதான் இந்த ராமேஸ்வரம் அதுக்கப்புறம் Dhanushkodi சரி, இந்த இறங்கி குளிக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு ஹிடன் ஸ்பாட் மாதிரி, ஹிடன் ஸ்பாட் இல்லை, இப்போல்லாம் ஃபஸ்ட்டு ஹிடன் ஸ்பாட்டாக இருந்துச்சு, இப்போது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அது எந்த இடத்துன்னு பார்த்தீங்கன்னா Dhanushkodiயில் இருக்குது. இப்போல்லாம் நல்லா தெரியும். இந்த ஆதி காலத்தில் வந்து ஹிடன் ஸ்பாட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போது தெரியும். அதனால் ஹிடன் ஸ்பாட்டுன்னு நினச்சிட்டாதீங்க. இப்போ உங்களுக்கு தெரியறது வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏற்கனவே நான் திருச்செந்தூரெல்லாம் போயிருக்கேன் அப்படின்னாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் அப்படின்னாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் எப்படி இருக்குன்னு தெரியும். ஏற்கனவே ஒரு வேளை வந்துருக்கேன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குனாலும் இந்த ஹிடன் ஸ்பாட்டு அந்த மாதிரி சூப்பர் சூப்பரான விஷயங்கள் சொல்லுவேன். அதான் பார்த்துக்கினேன். அடுத்தப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பர் சூப்பராக ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். செல்ஃபி ஸ்டிக் பண்ணுறதானே எடுத்துட்டு வந்துருக்கானே, செம செமையாக அந்த ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இருக்கானே. இப்போ நம்மளும் சரி ஏன் ஃபோட்டோ எடுக்காமல் எடுக்கணும், நம்மளும் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த தள்ளு வேலை உட்காந்து எடுக்கலான்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இப்படி ஒரு அதாவது நிறைய கடலில் பட்டிருப்பீங்கன்னா ஆனால் இந்த கடலில் தனியாக ஒரு இது இதை வந்து சொல்லலாம். நான் சொன்னேன்ல ரைஸ் ஹிடன் ஸ்பாட்டுன்னு, அது இதுதான் ரைஸ். இந்த நீங்கள் குளிச்சுக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், செம்மையான பிளேஸு. இந்த பார்த்தீங்கன்னா அது ஒரு அளவு செம்மையான பிளேஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு ராமேஸ்வரத்தில் ஒரு இது இருக்கும், அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்கும், அதுதான் பிடிச்சிட்டு. அது பத்தாமல் இன்னொரு மெயின் விஷயம் ரைஸ், அதாவது திணறு, அந்த 24 அந்த மாதிரி திணறு இருக்கு. அந்த திணறு, அது திணறு சம்திங் எவ்வளோ சொல்லுவான்னு சரியா தெரியல. அந்த திணத்து செம்மையாக, அந்த திணத்து தண்ணியில் வந்து உப்பே அடிக்காது கைஸ். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸு அந்த மாதிரி தான் நிறைய பேர் வராங்க. இப்போ நான் சொல்ல வந்தது சொல்கிறேன். அந்த இப்போ கடல் தண்ணினால பொதுவாக உப்பு தான் இருக்கும். எந்த இப்போ Dhanushkodiலையும் சரி ராமேஸ்வரத்துலேயும் சரி உப்பு இருக்குது. அதாவது ராமேஸ்வரத்தில் உப்பு இருந்தாலும் ஆனால் அந்த தினத்துக்குள்ள அதையெல்லாம் அப்படியே ஒரே தண்ணி தான். ஆனால் அந்த ஒத்து இனிப்பாக இருக்குது. ஐ மீன் உப்பே இல்லாமல் இருக்குது, அது எப்படின்னு தெரில. கடல் தண்ணினாலும் பொதுவாக உப்பு இருக்கும். அதை இப்போ கடலில் துடிச்சிங்கனாலும் உப்பு இருக்கு. ஆனால் கரெக்டாக அந்த தினத்தை மட்டும் உப்பே இல்லை. அது ஒரு அதிசயமாக கருதப்படுது. அது மெயினாக என்ன விஷயம்னா அது ரெஃப்ரெஷ் சூப்பராக இருக்குது அதில் துளிச்சிங்கன்னா.
என் துளிக்காத அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த தண்ணியை ஏன் துளிக்கணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த தண்ணியை சும்மா துளிக்கிறதுல இல்லை கைஸ், வாளி ஒரு கிணறு, அது கிணத்துல வாளியெல்லாம் அப்படியே இது பண்ணி அந்த வாளியிலேருந்து மோந்து மோந்து ஊற்றுவாங்க. ஸ்பெஷலாக 100 ரூபா அந்த மாதிரியெல்லாம் 50 அந்த மாதிரியெல்லாம் இழுத்து துருத்தின்னா ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு தீர்த்தம் எடுத்துக்கலாம். இந்த மெயின் விஷயம், நீண்டாக வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இந்த தரத்தில் அது ஒரு ரிஸ்க்காக இருக்குது. தயவு செஞ்சு அதை விட்டு மிஸ் பண்ணாதீங்க கைஸ். அதுதான் புனிதமான தீர்த்தமே, அதுதான். அந்த எடுத்து போடுறீங்களோ இல்லை, அதுதான் ஃபஸ்ட்டு. அதை மட்டும் குளிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே சூப்பராக தான் நடக்கும் கைஸ். நான் அந்த அளவு செம்மையாக இருந்துச்சு, ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அது வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், அதெல்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதாவது வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வருவானே, எங்களுக்கு சரியாக தரக்கல. நான் வாளியில் ஒருத்தோன்னா மோந்துட்டு வந்தோம். அந்த ஏன்னா டப்பா இல்லை அந்த பொடிக்கிறது, அதனால் வாட்டர் பாட்டிலை தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வராதீங்க. அதாவது அந்த வாட்டர் பாட்டிலை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வராதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் பிடிக்கவே முடியாது கைஸ், அந்த தண்ணி பிடிக்கவே முடியாது. இதை பண்ண நிறைய வேனில் இதெல்லாம் நிறைய பேர் வர்றாங்க, அந்த தண்ணி பிடிக்கவே முடியாது. ஒரு பெரிய அகலமான தோசையாக அந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்க முடியும் அந்த தண்ணி. இல்லைன்னா வேஸ்ட்டாக தான் பாடி சிந்தோ. அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். அடுத்து இந்த பாரு கல், Dhanushkodiயில் சரியான கல். இந்த கல்லில் இறந்த ஒரு வந்து பார்த்து இறந்து நெத்தியில் ஏன்னா ஃபுல்லாக நெட்டுட்டு கல் தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான கல். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக மணல் சூடு கைஸ், மணலெல்லாம் சரியான சூடு. அதுக்கப்புறம் நான் மாங்காய் வாண்டிட்டு இருக்கோம். இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, நிறையா ஃபோட்டோகிராஃபரு, நிறைய நான் ஃபோட்டோ எடுப்பேன், செல்ஃபி எடுப்பேன். அந்த மாதிரி இருக்கணும் கார் மாதிரி கைஸ் பிச்சுட்டு போனோம். அந்த அளவு செம்ம. இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் இப்போ நாங்களே இந்த ஃபோட்டோ எடுத்தோம் செம்மையா. அதாவது மேக்கப் போடாதவங்களும் மேக்கப் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் மிஸ்ஸே பண்ணாத பிளேசஸ் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த கிணறை நீங்கள் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. செகண்ட் வந்து இந்த ஹிடன் ஸ்பாட்டுன்னு சொன்னல கைஸ், அதெல்லாம் அந்த போயிட்டு துளிக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த 3 இடம், இந்த 3 இடத்துல சூப்பராக துளிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த கிணறு ஒன்று, இந்த ஹிடன் ஸ்பாட்டு, அடுத்து ராமேஸ்வரத்தில் ஒரு கடல் இருக்குது. அந்த வேவ் அதாவது வேவு அலையே வராது, அந்த வேவே not coming அந்த அளவு இருக்கும். அது இப்போ எல்லாம் சில பேருக்கு ஏன் பயப்படுவாங்கன்னா கடல் தூரம் இறங்குறதுக்கு அலை வரும், அலை இப்போ இது பண்ண இந்த Dhanushkodi கூட அலை கொஞ்சமாக வருது. ஆனால் ராமேஸ்வரத்தில் சுத்தமாக வராது. நீங்கள் சோஷியல் சயின்ஸ் புக்கு அந்த மாதிரி டோர்ஸ் எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா அதில் எல்லாம் போட்டிருப்பாங்க.
அது செம்மையாக இருக்கும். அந்த ஏன்னா பயமாக இருக்கும், அலை வந்து அப்படியே மூஞ்சியில் அடிக்கும், உள்ளே இழுத்து போடும். இது அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 3 மூழ்கு முண்டிட்டு எழுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ரெஃப்ரெஷிங்கு. மறக்காமல் அதை ட்ரை பண்ணுங்க. இந்த 3 பிளேஸ் மட்டும் தயவு செஞ்சு மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. அதாவது ராமேஸ்வரம் போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. சூப்பர் ஹிட்டன் பிளேஸு. அதாவது ஹிட்டன் ஸ்பாட்டாக இருந்துச்சு, இப்போ இல்லை. இதெல்லாம் செம்ம பிளேஸ் கைஸ். அடுத்தப்பறம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோயிலுக்கு அதாவது கொஞ்சம் உள்ளே போனது ஒரு கிளிப்புன்ட்டு அந்த கிளிப்பு போட்டு பார்த்துருந்தேன். இதுதான் மெயினு, அது பார்த்துக்கினேன். லாஸ்ட்டாக வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு கைஸ். அதாவது ராமேஸ்வரம் விளாட முடிச்சாச்சு. அதாவது 2 டேஸ் ட்ரிப்பு, 2 டேஸ்ன்னு பிளான் போட்டோம், ஆனால் 3-4 டேஸ் ஆயிடுச்சு. செம்மையாக இருந்துச்சு ட்ரிப்பு. அழகான கடல், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த 3 பிளேஸை பாருங்க.
ம். ஓ இது ஆ.
இந்த 3 பிளேஸை தாண்டி இன்னும் கோயில், அந்த
இது அந்த சைடு அது பாம்பன் ட்ரெயின் பாலம்.
ம்.
கோயிலெல்லாம் சூப்பராக அந்த பில்லர் ராக்ஸு அதெல்லாம் செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
நீங்கள் சில பேர் ஏற்கனவே புக்கில் படிச்சிருப்பீங்க அந்த கோர்ஸில் இருக்கும்.
நேர்ல
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த பில்லரு, அதாவது அந்த பில்லரெல்லாம் சூப்பராக இருக்கும் கைஸ்.
அந்த இதுல போறாங்க பாரு.
அதுக்கப்புறம் நான் அந்த ராமேஸ்வரம் போனோம்.
அந்த மீன் புடிக்க போவாங்க.
அந்த ராமேஸ்வரம் போய் அப்படியே பார்த்துட்டு மதுரை மீனாட்சி அம்மன்
இல்ல போட்டு விழுதுப்பா,
இது இதுல தான் சக்தி மீன் புடிக்க போவாங்க.
கோவிலுக்கு போனோம். அது வந்து பார்ட் 2ல் நீ பார்ப்பீங்க.
ம்.
போட்டு விழுது.
ஆமா, ஆமா.
ஆனால் இது பார்ட் 1, ராமேஸ்வரம் விளாக் பார்ட் 1.
மேல போய்
பார்ட் 2 அதாவது இது எபிசோடு 1ன்னு வச்சுக்கினேன்.
ஆமாமா.
எபிசோட் 2 வந்து அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் விளாக் வரும். அதை அடுத்த எபிசோடை பார்ப்பீங்க. இந்த எபிசோடை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கான ஆல் போட்டால் தான் நம்ம அடுத்த எபிசோட் நிறைய அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வரும். இப்போ அந்த நிறைய ட்ராவல் பஸ்ஸில் இது கூட வந்துருக்கான செம்மையான பிளேஸ் கைஸ். எபிசோட் 2 வெயிட் பண்ணி பாருங்க. பாய். அடுத்த then bye from Fun City Kids FCT.